நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான கமர்ஷியல் பிளாட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சுற்றி மூணு பக்கமும் ரோடுங்க. ஒரு கார்னர் பிளாட்டு நாங்கள் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது எங்கே அப்படின்னா, நம்ம செங்கோட்டை இருக்குது பார்த்தீங்களா? செங்கோட்டை To கணக்குப்பிள்ளை வலசை, பண்பொழி, அச்சம்புதூர், வடகரை, குத்துவலசை, தென்காசி, அச்சம்புதூர், கணக்குப்பிள்ளை வலசை இப்படி போகிற ஒரு ரோட்டில் மெயின் ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 8 சென்ட் பார்த்துக்கோங்க. கார்னர் பிளாட்டுங்க. சூப்பரான கார்னர் பிளாட்டு. கமர்ஷியலுக்கு ஏற்ற இடம். கமர்ஷியலுக்கு பக்காவாக 100% ஏற்ற இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரோடு செங்கோட்டை போகிற ரோடு இதுதாங்க. கார்னர் பிளாட்டு உள்ளே போகிறது. வீடுகளும் இருக்குங்க. ரெண்டாவது, நீங்கள் வீடு கட்டினா கூட இந்த இடத்துல நீங்கள் கட்டிக்கலாம். அப்படி ஒரு அருமையான இடத்துல நம்ம வந்து இந்த இடத்த கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், நல்ல மெயின் ஏரியாவில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கமர்ஷியலுக்காக தேடிட்டு இருக்கவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடத்த தாராளமாக நீங்கள் எடுத்து போடலாம். ரெண்டாவது, வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற இடம். இந்த இடத்த நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ண நினச்சிக்கலாம். எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.